சாய்ராம் வணக்கம். இன்னைக்கு 12ஆம் தேதி நம்மளுடைய சீரடி தரிசனம் காலையில பார்க்கலாம். சாவடி தரிசனம் முதல்ல பாருங்க. ஏன்னா நான் சாவடி தரிசனத்துக்கு தான் போனேன் முதல்ல. அதுக்கப்புறமா துவாரகமாய் தரிசனம். நேற்று நைட்டு ஆரத்தி பார்த்தோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்மளுடைய அப்பா உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தரணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். அப்பா கிட்ட நம்ம வேண்டுற பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். அப்பா முகம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. சாவடி தரிசனம் அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால கூட்டம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அப்பா உங்க கூட இருந்து உங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றணும்னு சொல்லி நான் வேண்டிக்கலாம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன் சாய்ராம். அப்பா பாதத்தை தொட்டு கும்பிட்டு சாவடியில் கூட நீங்கள் உட்காந்து பிரார்த்தனை பண்ணலாம். அதுக்கும் நல்ல எஃபெக்ட். சாவடி நம்மளுடைய சாவடியும் சரி துவாரகமையும் சரி ரெண்டு இடத்துலையும் நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். சமாதி மந்திர் உள்ளே தான் போய் பிரார்த்தனை பண்ணணும் இல்லை, நிறைய பேர் தப்பாக நினைக்கிறீங்க. சாவடியும் சரி துவாரகமாயும் சரி, பாபா ஒரு ஒரு நாள் மாறி மாறி படுத்து தூங்கின இடம் அது. சாவடியில் ஒரு நாள் தூங்குவார், துவாரகமாயில ஒரு நாள் தூங்குவார். நாம் அப்பேற்பட்ட இடத்துல உட்காந்து அப்பா முன்னாடி ஒரு 5 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணாவே போதும், அப்பா நம்ம பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவார். இன்னைக்கு இது முடிஞ்சிட்டு காலையில் பாபா கோயிலை சுற்றி இருக்கிற ஒரு 5 கோயில் சுற்றி பார்த்துட்டு கண்டோபா கோயிலெலாம் போயிட்டு திரும்பவும் மதியானம் ஒரு தரிசனம் இருக்குது. எங்கள் கூட வந்தவங்க எல்லோரும் அழைச்சின்னு போனோம். உண்மையிலேயே நல்ல பயணமாக அமைஞ்சிருக்கு, சந்தோஷமாக இருக்குது. இங்கே நேற்றும் மழை பெஞ்ச மாதிரி இந்த கிளைமேட், அவ்வளோ வெயில் இருந்தது. நேற்று நாங்கள் வந்தோடனே வெயில் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. உண்மையிலேயே பெரிய சந்தோஷம். வாங்க அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். அவ்வளோ வெயில் காஞ்சிருந்தது தான். நேற்றுலேருந்து வெயிலும் தாக்கமும் கம்மியாயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கு நன்றி. உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் அனுப்பி வைங்க சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.